சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணமடையாதிருப்பார்களாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது தானியேல் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்ததினால் என்பதே. தானியேலும் அவனுடைய நண்பர்களும் முழுமையாக கர்த்தரையே சார்ந்து கொண்டு கர்த்தர் மேல் பயபக்தி உள்ளவர்களாக தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். தானியேல் தனக்கு தேவனால் கிடைத்த ஞானத்தினால் உண்மை உள்ளவனாக வேலை செய்து கொண்டு வந்தார். தானியேல் தன்னுடைய புத்தியினால் அல்ல, தேவன் கொடுத்திருக்கும் ஞானத்தினால்தான் நான் செயல்படுகிறேன் என்று கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறவராயிருந்தார். அதனால் தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் தேசத்தின் ராஜா அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த நினைத்தான். இதனால் பொறாமை அடைந்த பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். தானியேல் உண்மை உள்ளவனும் குற்றமற்றவனுமாய் இருந்தபடியினால் அவர்களால் ஒரு குற்றத்தையும் தானியேலிடத்தில் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகையால் அவர்கள் தானியேலை அவனுடைய தேவனை பற்றிய வேத விஷயத்தில் குற்றப்படுத்தும்படி முகாந்தரத்தை கண்டுபிடித்தால் ஒழிய தானியேலை வேற எந்த விதத்திலும் குற்றப்படுத்த முடியாது என்றார்கள். தானியேல் உண்மை உள்ளவனாக இருந்தபடியால் தான் கர்த்தர் அவனை உயர்ந்த பதவிகளில் அமரும்படி செய்தார். இதனால் தானியேல் நிறையவே எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியதாயிற்று. சிங்கத்தின் கெபியில் போட்டார்கள். ஆனாலும் சிங்கங்களின் வாயை கர்த்தர் கட்டி போட்டார். பிரியமானவர்களே, நாமும் கூட தேவனாகிய கர்த்தர் நமக்கு தரும் ஞானம் வரங்களை பயன்படுத்தி கர்த்தருக்கு மட்டுமே மகிமையை கொண்டு வரும்போது நமக்கும் எதிர்ப்புகள் வரக்கூடும். ஆனாலும் எல்லா எதிர்ப்புகளையும் மீறி கர்த்தர் இன்னும் அதிகமாக நம்மை உயர்த்துகிறவராயிருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் ஞானம் மற்றும் வரங்களினால் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கும் எல்லா விதத்திலும் நாங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கும்படிக்கும் கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.